வணக்கம் உறவுகளே, அருமையான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பிரபல்யமான ஒரு இடத்துல தான் இருக்கிறீங்க. உண்மையில் பத்து வயசுக்கு உட்பட்டாக்கள், சின்னாக்கள், உள்ளாக்கள் எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். நிறைய ஸ்டோரிகள் படிச்சிருப்பாங்க. அந்த புக்கில் உள்ள காரியங்களை அப்படியே செஞ்ச ஒரு பிளேஸுக்கு தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அந்த இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டவுன் அட்வென்ச்சர் லேண்டுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஸ்பெஷலி இங்கே உள்ள ஆட்களுக்கு தெரியாமல் இருக்க சான்ஸே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பிளேஸுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு பிளான் பண்ணியிருந்தோம். விடிய வந்துட்டோம், லெவனுக்கெல்லாம் வந்துட்டோம். பட் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வந்து எனக்கு கேப்சர் பண்ணக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னா ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் லைவில் செய்கிறேன்டா இது மோர் தென் டூ ஹவர்ஸ் ஆகும். அதால் ஒரு முக்கியமான பிளேஸில் இருந்து மட்டும் இந்த காரியத்தை நான் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், நான் இதில் வியூ பண்ணி காட்டுற இடமெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற வீடியோக்கள் நான் வந்து கிளிப்ஸாக எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் சின்ன சின்ன கிளிப்பாக. ஸோ அது எல்லாத்தையும் இது பண்ணி நான் ஒரு பெரிய வீடியோவாக நான் அப்லோட் பண்ணி விடுவேன். லைவ் ஒன்று செய்யணும் இந்த இடத்துல இருந்து என்ற காரணி இந்த வீடியோ நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லா பக்கத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் நிறைய விஷயம் உங்களுக்குள்ள பார்த்துட்டோம். முப்பத்தி ஆறு அட்வான்ச்சர் Games மாதிரி செஞ்சுருக்காங்க. தண்ணிக்குள்ளே மற்றது நிறைய இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் செக்ஷன் இருக்குது. இப்போ அவ்வளோத்தையும் வீடியோவில் இன்வால்வ் பண்ணுறேன்னு சொன்னால் அது உண்மையில் சரியான ஒரு கஷ்டமான ஒரு காரியமாக தான் இருக்கும். எல்லாத்தையுமே மோஸ்ட் ஆஃப் the இது வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அது பார்க்கலாம் உங்களுக்கு. நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். நாளைக்கு எடிட்டிங் முடிஞ்ச பிறகு நான் அப்லோட் பண்ணி விடுவேன். உண்மையில் பார்க்குறதுக்கு சின்ன ஆட்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன ஆட்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான், பெரிய ஆட்களுக்கும் சேர்த்து தான் இது செஞ்சுருக்காங்க. இது எப்படி வரணும்னு சொன்னால் நீங்கள் opening hours, closing hours, close அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதால் கொஞ்சம் ஏர்லியாக வந்தால் நல்லது. பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. டென் டு ஃபைவ் தான் இதில் டைமிங். அப்போ அதால் வந்து அதில் புக் பண்ணி நீங்கள் வாரது நல்ல விஷயமா இருக்கும். இது பெரிய ஒரு பிளேஸ். இதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லாம் கிளியராக நான் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆன்லைன் புக்கிங் தான். யா, ஆன்லைன் புக்கிங் தான். நாங்கள் மூன்று பேர் வந்தோம். செவன்ட்டி டூ பவுண்ட்ஸ் புக் பண்ணுறதுக்கு. வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக வந்தோம். கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி மைல்ஸ் கிட்ட வந்திருக்கோம். ப்ராப்பர் வில்லேஜ் ஏரியா தான், ப்ராப்பர் வில்லேஜ் ஏரியா. ஆனால் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது, செம்ம வியூ. Games, அட்வான்ஸ்டு கேமெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக நல்ல கிரேட்டாக செஞ்சுருக்கிறாங்க. பெரியாக்கள் நாங்களும் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த புக்கை ரீட் பண்ணாக்களுக்கு ஈஸியாக இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நான் லேட்டர் ஷேர் பண்ணுறேன், உங்களோட அப்லோட் பண்ணுறேன். லேட்டர் நீங்கள் பார்க்கலாம்.
வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்கூல் லீவாக இருக்கிற ஆளை வந்து நிறைய இன்றைக்கு சரியான பிஸி. மூன்று பஸ் கார் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸில் வந்திருக்காங்க பிள்ளைகள். நிறைய பேர் பயங்கர பிஸியாக இருக்குது பார்க்க. ஏன்னா ஸ்கூல் லீவ் தானே. ஹாலிடேயிலே யூரோப்பில் வந்து பெரிய ஹாலிடே கிடைக்கிற நாட்கள் இது தான், ஜூலையும் ஆகஸ்ட்டும் தான். அதால் வந்து இது பார்க்க முடியாமல் இருக்குது, அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. ஏதோ ஒரு ஸ்கூலோ ஏதோ தெரியல, மூன்று பஸ்லையும் கார்ஸ்லாம் நிறைய நிற்கிது, நிறைய வந்திருக்காங்க. ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் வந்து சும்மா நேச்சுரலாக லண்டன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, அப்படி இருக்குது. அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. நிறைய ரைடு இருக்குது இங்கே, பார்க்கக்கூடிய மாதிரி நிறைய ரைட் பார்த்தாச்சு. இது
Go. Yesterday we didn't have any dessert after dinner.
பாருங்க, இதில் வந்து ஹிஸ்டோரிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் தான் இதில் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். நான் ஒரு வியூ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய ஆட்களாக இருக்கிறால வீடியோ அவ்வளோ கிளியராக இருக்குமோ தெரியல. எந்த அளவு கேப்சர் பண்ணியிருக்கிறேன் இல்லாத விஷயம் வந்து என்ற அடுத்த கிளிக்கில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டோரியோட சம்மந்தப்பட்டது தான் இதில் இருக்குது. மகளோட வந்திருந்தேன், மகளும் வைப்பும் வந்திருந்தாங்க. உண்மையில் மகள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணா. சிக்ஸ் ப்ளஸ் அவள். ஸோ அவளுக்கு ஏற்ற ஏஜ் இது. இந்த ஸ்டோரி எல்லாமே அவள் படிச்சிருக்கிறாள். அவளுக்கு இது வந்தோடனே அண்டர்ஸ்டாண்ட். அது மட்டும் இல்லை, ரியலாக ஸ்டோரியை ரியலாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பார்த்து அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்திருக்குது. ஏதோ ஒரு குயிக் வியூ ஒன்று இதில் தாரன். ஒரு ஒரு இது வரும், ஒரு ஐடியா கிடைக்கும் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி. அதுக்காக வேண்டி தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நேச்சுரலெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளுக்கெல்லாம் போனீங்கன்னா வாய்ஸ் அவுட்டெல்லாம் வந்து பக்காவாக இருக்குது. அது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வாய்ஸ் அவுட்டெல்லாம் செஞ்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே, அப்படி இருக்குது. நல்ல பிளேஸ். சில இடத்துல பெரிய கொரபுலாக இருக்குது. முப்பத்தி ஆறு, நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ஆறு பார்ட் இதில் பிரித்து வச்சுருக்காங்க, ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷன் செக்ஷனாக. பாருங்கள், எங்களோட ஏரியாக்களை விட இந்த நாடுகளில் சன்லைட் எது இல்லாமல் இருந்தாலும் கூட எவ்வளோ பெர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்களோ பாருங்கள்.
இது பாருங்க, ஒரு சில ஏரியாக்களில் மட்டும் நான் உங்களுக்கு இதை லைவாக காட்டுறேன். ஃபுல்லாக லைவ் காட்ட இயலாது மிச்சம் என்று சொன்னால் அந்த அளவுக்கு செய்யாது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. எந்த அளவுக்கு லைவ் நான் லோங்காக இதை செஞ்சு வர்றேன். நான் இருக்கிற இடத்துல இருந்து முப்பத்தாறு பாட்டையும் இதில் காட்ட இயலாது. இருக்கிற இடத்துல என்னென்ன இருக்கோ அதை நான் வியூ பண்ணி விட்றேன். இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இதில் ஒரு அட்வென்ச்சர் இருக்குது. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட் மாதிரி எப்படி வரலாம் பாருங்கள். நாங்கள் ஆல்ரெடி போயிட்டோம் இதில். இது ஒரு பெரிய ரைடு உண்டு, பெருசாக ஒரு இதை சுற்றி வர மாதிரி செஞ்சுருக்காங்க. உள்ளே இது ஒரு அட்வான்ச்சர். அதில் ஒரே அலௌன்ஸ் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க, சின்னாக்களை தனியாக விடக்கூடாது, சின்னாக்களுக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கோன்னு சொல்லி. உண்மையில் நல்லதொரு அட்வான்ச்சர் கேம் தான் இதுவும். உண்மையில் வெரி நைஸ். நிறைய பார்க்குகளுக்கு நாங்கள் போயிருக்கோம், நிறைய Games எல்லாம் போயிருக்கிறோம், ஃபன் ஃபேர் எல்லாம் அப்படி போயிருக்கிறோம். பட் இதை கம்பேர் பண்ணிக்கல இதோட ஒத்ததாக அதெல்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக பெர்மனெண்ட்டாக ஒன்றை செய்திருக்காங்க. அதால் இது வந்து உண்மையில் நல்லா இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதில் லிங்குகள் எப்படி புக் பண்ணுறது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். நீங்களும் சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த லீவும் பெரிய லீவாக இருக்கிறால ஃபேமிலியாக வரலாம். எல்லாருமே இந்த கேம் செய்யலாம், சின்னாக்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதால் எல்லாருமே இதில் வந்து விளையாடலாம். இது பார்த்தீங்கன்னா மணலில் விளையாடுற பிள்ளைகள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இது ஃபுல்லாக மணல் தான். நாங்கள் வந்த நேரம் நான் ஏர்லியாக வந்துட்டோம் உள்ளுக்குள்ளே. இப்போ கொஞ்சம் நனைஞ்சிருந்தால இதில் நாங்கள் மகள் விளையாடுறதுக்கு எலோ பண்ணல. செம்ம வெரி நைஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஃபுல்லாக மணல் தான். அதுவும் என்ன தெரியும் தானே எப்படி இங்கே மணல் வச்சுருப்பாங்க. செம்ம க்ளீன் அண்ட் நீட் மணல்ஸ். விளையாடுற பிள்ளைகள் இருந்தால் இதில் விளையாடலாம். இதுலேயும் நிறைய கேம்ஸ்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயினில் போகிறது, வாட்டரில் போகிற கேம் ஒன்று இருக்குது, அட்வான்ச்சர். அங்கே உள்ளுக்குள்ளே பாப்பா பிக் அந்த இதில் வர கேம்ஸ்கள் எல்லாமே பெர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. இதுக்குள்ளே நிறைய Games இருக்குது சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி. நிறைய விஷயம் நாங்கள் இன்றைக்கு பார்த்துட்டோம். இதில் உண்மையில் அவள் நல்லா என்ஜாய் பண்ணா, செம்ம ஹாப்பியாக இருக்கிறா. இப்போ நாங்கள் ரெண்டு மூணு பிளேஸ் ரெடி பண்ணி போட்டு லாஸ்ட்டாக ஓகே அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றை சூஸ் பண்ணுவோன்னு சொல்லி தான் இதை நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸ்காட்லாண்ட் போகலாண்டுக்குள்ளே ஒரு பிளான் இருந்துச்சு. பட் அதை எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி போட்டு ஓகே இன்றைக்கு இதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தோம். நான் நினைக்கிறேன் அதை விட இது பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு இந்த ட்ரிப். அருமையான ஒரு வீடியோ இது. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற மட்டும் இல்லாமல் இதை விட நல்ல வீடியோக்கள், அட்வான்ச்சர் அல்லது Games அல்லது என்டர்டைன்மெண்ட் சம்மந்தமான நல்ல வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறதுக்காண்டி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. வீடியோ புதுசாக பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் மட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், இந்த சேனல் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ நான் இன்னும் பல வீடியோக்கள் இன்னும் பல வீடியோக்கள் யூரோப்பில் ஃபஸ்ட்டு வந்து லண்டனை தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். முடிஞ்ச பிறகு எந்த அளவுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கோ அந்த அளவுக்கு நான் வந்து நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணி தெரியாதாக்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி என்னென்ன விஷயம் இங்கே இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கும். அப்போ அதால் வந்து தெரியாதாக்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்களை நான் இங்கிருந்து எல்லாருக்கும் இந்த யூடியூப் மூலம் பார்க்க வைக்கணும்னு என்ற ஆசை. அதற்கு உங்களோட சப்போர்ட் தேவைன்னு நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். அதால் புதுசாக வராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனல் வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இம்மட்டும் இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி. இன்னொரு புதிய அப்லோடோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன் இன்னொரு வீடியோவில். அது இல்லாமல் நான் எடுத்த நிறைய கிளிப்ஸ் இருக்குது, அது நான் லேட்டர் நாளைக்கோ நாளாண்டைக்கோ நான் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த சேனலை சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோட கூட இணைஞ்சிருங்க, இந்த வீடியோவோட இணைஞ்சிருங்க, சேனல் வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்ப் இருக்கட்டும். இம்மட்டும் என்னோடு கூட இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரத்னா. Thank you.